வணக்கம், நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்மள நிறைய பேருக்கு ரோஜா செடிகளை பற்றின டவுட்ஸ் நிறையவே இருக்குங்க. அதாவது ஒரு ரோஜா செடியை எந்த மாதிரி வாங்கணும், என்னென்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், என்னென்ன மருந்துகள் வந்து ஸ்ப்ரே பண்ணணும், எப்படி அதை வந்து கவாத்து பண்ணணும், கவாத்துனா கட்டிங்ஸ், எந்த மாதிரி பராமரிக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட டவுட்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கு மெயினாக நான் வந்து ஒரு உரம் சொல்கிறேன். அந்த உரத்தை நீங்கள் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டு ரோஜா செடியிலையும் நிறைய துளிர்கள் வரும், மொட்டுக்களும் வைக்கும், பூக்களும் பூக்கும். வாங்க அந்த உரம் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். நான் பொதுவாகவே சொல்கிற மாதிரி நம்மளுடைய எந்த செடியாக இருந்தாலுமே நமக்கு மிக முக்கியமானது மண்கலவை. அந்த மண்கலவை வந்து நமக்கு கரெக்டாக இருந்துச்சுனாவே செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும், நல்லா வேர் பிடிச்சும் வளரும். அதாவது மண்ணில் வந்து ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று அமிலத்தன்மை உள்ள மண், ரெண்டாவது காரத்தன்மை உள்ள மண். அமிலத்தன்மை உள்ள மண்ணில் தான் நம்மளுடைய ரோஜா செடிகள் வந்து நல்லாவே வளரும். சில செடிகள் இருக்குது காரத்தன்மை உள்ள மண்ணில் சூப்பராக வரும். அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன், எந்தெந்த செடி வந்து அமிலத்தன்மையில் வளரும், எந்தெந்த செடி வந்து காரத்தன்மை உள்ள மண்ணில் வளரும்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு நம்மளுடைய ரோஜா செடியை பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம். அதாவது ரோஜா செடிகள் வந்து வச்சது வச்ச மாதிரியே இருக்கா, எந்த விதமான மாற்றமும் இல்லையா? அப்போது நான் சொல்லக்கூடிய இந்த உரத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த பிஹெச் லெவலெல்லாம் நம்ம மண்ணில் நம்ம பார்க்குறதும் இல்லை, அதை பற்றி கவலையும் நம்ம படுறதில்லை. ஆனால் மண் கலவை தான் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். செடிகள் வளர்கிறதுக்கு மிக முக்கியமான விஷயம் மண் கலவை தான். நான் சொல்லக்கூடிய இந்த ஃபெர்டிலைசர் வந்து ஒரு ஸ்லோ ஃபெர்டிலைசர்னு சொல்லலாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு ஸ்பூன் மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா போதும், மாதம் முழுவதும் அது செடிகளுக்கு பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது வேற ஒன்றும் இல்லைங்க, வேப்பம் புண்ணாக்கு தான். இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான வேப்பம் புண்ணாக்கு கடையிலேருந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கைப்பிடின்னா சின்ன கைப்பிடி, அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் வர்ற அளவுக்கு நான் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த அளவுக்கு டுவெல் இன்ச் பாட்டுக்கு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு கைப்பிடின்னு ஒன்று இவ்வளோ எடுத்துடாதீங்க. இந்த அளவு வந்து ஒரு பெரிய ஒரு மரத்துக்கு தான் நம்ம கொடுக்கணும். அதாவது நம்ம twenty four into twenty four பேக்கில் நம்ம வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பெரிய மரத்துக்கு தான் இந்த அளவுக்கு நம்ம வேப்பம் புண்ணாக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணும். நம்ம டுவெல் இன்ச் பாட்டுக்கெல்லாம் பாருங்கள் இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
மாதத்துக்கு ஒரு தடவை மண்ணு நல்லா கிளறி விட்டுட்டு இதை தூவி விட்டு மண் போட்டு அப்படியே மூடி விட்டுருங்க. இது நல்ல கசப்புத்தன்மை பயங்கரமாக இருக்கும். அதனால் வேர்பூச்சி தொந்தரவும் வராது, நமக்கு செடிகளும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வளரும், துளிர்கள் நல்லா எடுக்கும், மொட்டுக்கள் நல்லா வைக்கும், பூக்களும் நல்லா பெருசாக பூக்கும். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளவு வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு உரம் வந்து இந்த வேப்பம் புண்ணாக்குன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மண்ணை கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இது மாதிரி கொஞ்சமாக சின்ன கைப்பிடி அளவுக்கு வேப்பம் புண்ணாக்கு இது மாதிரி தூவி விட்டுட்டு மண்ணை நல்லா இப்படி கவர் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது வந்து என்ன ஆகும்னா இந்த மண்ணில் ஈரத்தன்மையும் தக்க வச்சுக்கும். இந்த வேப்பம் புண்ணாக்கு வந்து மண்ணில் ஈரத்தன்மையும் தக்க வச்சுக்கும். மண்புழு உரம் போடுறதுனால நம்மளுடைய தொட்டியில் பாருங்கள் எவ்வளோ மண்புழு இருக்குன்னு. இந்த வேப்பம் புண்ணாக்கு போட்ட உடனே அது அப்படியே துடிக்குது. ஏன்னா அது கசப்பு தன்மை இல்லையா? ஆனால் மண்புழுவெல்லாம் செத்து போகாது, அது உயிரோட தான் இருக்கும். அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். பொதுவாகவே மாடி தோட்டத்தில் இருக்க மண் வந்து அமிலத்தன்மை உள்ள மண்ணாக தான் இருக்கும். அதனால நம்ம மேக்சிமம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு பங்கு செம்மண் போடுறோம், ரெண்டு பங்கு மண்புழு உரம், ரெண்டு பங்கு வந்து கொக்கோபீட் போடுறோம். ஸோ இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொடுக்குறது எல்லாமே ஆர்கானிக் உரம் தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த வேப்பம் புண்ணாக்கு நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்கும்போது இன்கேஸ் ஏதாவது மண்ணில் பிரச்சனை இருந்தால் கூட இதை வந் அந்த மண்ணை வந்து இந்த வேப்பம் புண்ணாக்கு அமிலத்தன்மை உள்ள மண்ணாக மாற்றிடும். அதனால நமக்கு கவலையே வேண்டாம். ஸோ நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேப்பம் புண்ணாக்கு கொடுத்துருங்க. அது வந்து ஒரு மாதத்துக்கு நல்லா ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சத்துக்களை வந்து வேர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். மெயினாக வேர் பூச்சி வேர்புழு பிரச்சனையெல்லாம் நமக்கு வரவே வராது. சில செடிகள் பாருங்கள் நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் என்ன ஆகும்னா அப்படியே இலைகள்லாம் தொங்கி போகும். நமக்கு என்னடா இது தண்ணி நிறையா ஊற்றிட்டோமோ, இல்லை தண்ணியே ஊற்றலையோ, இல்லை நிறையா ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டோமோ, இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் வரும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த மொட்டெல்லாம் அப்படியே லைட்டாக வாடின மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற உயிரில் அதுக்கு அடுத்த நாள் லைட்டாக பூ மலரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செடியே டோட்டலாக ஃப்ளாட் ஆயிருங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா வேர்பூச்சி வேர்ப்புழுக்கள் தான் காரணம். ஸோ நம்ம இந்த வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கறதுனால அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம நம்ம செடிகளை பாதுகாத்துக்கலாம். இந்த வேப்பம் புண்ணாக்கில் அளவுக்கு அதிகமான சத்துக்கள் இருக்குது. அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம், அப்புறம் மக்னீசியம் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா சல்ஃபர் இருக்குது. ஸோ எல்லா விதமான சத்துக்களும் இந்த வேப்பம் புண்ணாக்கில் இருக்குது. ஸோ நம்ம வந்து ரெகுலராக நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு தடவை இந்த உரத்தை முதல்ல கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற உரங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா கொடுத்துட்டு வாங்களேன். செடிகள் வந்து எப்படி வருதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். நம்ம இந்த மாதிரி ட்ரையாக பவுட்ரு போட்டு விட்றோம் இல்லைங்களா, இது ஒரு டைப்பு. இந்த வேப்பம் புண்ணாக்கையே தண்ணியில் ஊற வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி, தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி செடிகளினுடைய வேர் பகுதிக்கும் ஊற்றி விடலாம், செடிகளுக்கு மேலேயும் தெளித்து விடலாம். ஆனால் இதில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம தண்ணியில் வந்து அளவு தெரியாமல் ஊற்றிட்டோம்னாலையும் நிறைய வேப்பம் புண்ணாக்கு கொடுத்தோம்னாலையும் செடிகள் வந்து வீணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் நம்ம கொடுக்கறது சேஃப்டி. ஸோ வேப்பம் புண்ணாக்கு செடிகளுக்கு கொடுக்கறது மூலிமா நமக்கு நாலு பலன்கள் கிடைக்கிது. ஒன்று, மண்ணினுடைய பிஹெச் லெவலை மெயின்டைன் பண்ணுது. ரெண்டாவது வந்து மண்ணினுடைய ஈரத்தன்மையும் மெயின்டைன் பண்ணுது. மூணாவது வேர்பூச்சி வேர்ப்புழுக்கள்லேருந்து நம்ம செடிகளை காப்பாற்றுது. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃபெர்டிலைசராக அதை ஆக்ட் பண்ணி மாதம் முழுவதும் நம்ம செடிகளுக்கு சத்துக்களை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதனால் மறக்காமல் நீங்களும் இந்த வேப்பம் புண்ணாக்கு ஃபெர்டிலைசரை உங்கள் செடிகளுக்கு யூஸ் பண்ணுங்கள். உங்கள் செடிகள்லையும் நிறைய துளிர்கள் வரும், மொட்டுக்கள் வைக்கும், பூக்கள் பூக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய டவுட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from Latha.